ஏதோ ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றோம், அதை பத்தி திங்க் பண்ணி அதை எப்படி சால்வ் பண்றது நம்ம நினைச்சா அது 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 அந்த ஸ்டெப்புக்கு முன்னாடி நம்ம போனா அது இன்னும் மோசம் தானே ஆகும்.
இல்லை, இப்போ நான் தான் ஒரு கடைசியா சொன்னது, ஏன்னா எல்லாருமே வந்து கடைசி நம்ம எல்லா பேச்சையும் முடிச்சதுக்கு பிறகு இந்த சிங்கிள் ஃபோல்டர் டபுள் ஃபோல்டர்ல தான் பிரச்சனைகளே வரும். இப்ப நீங்க சொல்றது வந்து திங்க் பண்ண வேண்டியதே எப்போ வருதுன்னு சொல்லி சொன்னா, அங்க செய்யறதுக்கு ஏதாவது இருந்தா மட்டும்தான் நீங்க திங்க் பண்ணணும். நீங்க ஒரு பைக் துணைஞ்சு போயிருது, காரை யாராவது கொண்டு போயிடுறாங்க, நீங்க திங்க் பண்ணாம எப்படி செயல்பட முடியும்? திங்க் பண்ணி தான் நீங்க செயல்படணும், அதை எடுத்து ஆகணும். ஆனா மனசுல உள்ள பிரச்சனை வந்து மனசுல ஏதாவது துக்கம் வருது, துக்கத்தை நீங்க எது பண்ணாலுமே அது துக்கத்தை என்கரேஜ் தான் பண்ணுவது, அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க உள்ள நீங்க செஞ்சு எதை செஞ்சாலும் அது டிஸ்டர்பன்ஸ் தான். ஆனா வெளியே வந்து நீங்க திங்க் பண்ணி தான் ஆகணும். இப்ப நம்ம வந்து எடுத்த எடுப்புல வந்து டபுள் ஃபோல்டர் பிரச்சனையை டீல் பண்ணா நம்ம இது என்னங்கிறது புரிஞ்சுக்கிட்டு டெப்த்தை புரிஞ்சுக்க முடியாது. நீங்க முதல்ல சிங்கிள் ஃபோல்டர்ல உள்ள பிரச்சனையை எடுக்கணும். வெளியே செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னா நீங்க எதை திங்க் பண்ணுவீங்க? இப்போ ஒரு முடிஞ்சு போச்சுது, காரு டஸ்ட் ஆகியும் போயிருது, பைக் டஸ்ட் ஆகி நீங்க இன்சூரன்ஸ் கூட பண்ணல, இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தா கூட கிளைம் பண்றதுக்கு வேண்டிய வேலையாவது இருக்கு, இன்சூரன்ஸும் பண்ணல, நீங்க வாங்கி கொண்டு விட்டீங்க, அதுக்குள்ளேயே டஸ்ட் ஆகி ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, நஷ்டம் தான் அது. Thinking வந்து அதுக்கப்புறம் Thought அது பாக்கல வரும், நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, துக்கம் மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். நீங்க செய்யறதுக்கு ஒரு வேலையுமே கிடையாது. எக்ஸ்டர்னலா ஏதாவது செய்யறதுக்கு இருந்ததுன்னா நீ திங்க் பண்ணி தான் ஆகணும். ஆனா இன்டர்னலா வந்து கவலை மட்டும் இருக்கு, பிரச்சனை மட்டும் இருக்கு, அது வந்து நீங்க வந்து திங்க் பண்ற பண்ண அது இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் தான் ஆகும். அங்க திங்க் பண்ணி சால்வ் பண்ண முடியாது, நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற கண்டிஷன்ல வந்து, ஏன்னா வெளியே வந்து நீங்க அப்படி விட முடியாது, வெளியே வந்து செயல் இருந்தா செஞ்சுதான் ஆகணும். ஆனா உள்ள வந்து இங்க ஒண்ணுமே இல்லை. அது சிங்கிள் ஃபோல்டர்லயும் ஒரே ரூல் தான், டபுள் ஃபோல்டர்லயும் ஒரே ரூல் தான், அகத்தை பொறுத்த அளவுல ஒரே ரூல் தான், ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறதான். அதை அப்படியே தான் விட்டுறணும். நீங்க அகத்தை பொறுத்த அளவுல வந்து சொல்லி சொன்னா நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொன்னா தான் நீங்க விடுவீங்க. அகத்தை பொறுத்தல நீங்க தோத்து போகணும். தோத்து போறதுக்கு நம்ம ஏன் திட்டம் போட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஜெயிக்கிறா இருந்தா திட்டம் போடணும். அகத்தை பொறுத்தல தோல்விதான் வெற்றி. நீங்க தோத்து போனதை ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா தானாவே சால்வ் ஆயிரும். இல்ல நீங்க சரி பண்ணிடலாம் பண்ணிடலாம்னு சொல்லி நினைக்க நினைக்க இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும். ஆனா வெளியே உள்ள மேட்டர் அப்படி கிடையாது. வெளியே உள்ளதை நீங்க திங்க் பண்ணணும், முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணி சால்வ் பண்ணா தான் நீங்க சால்வ் ஆகும். நீங்க தேடி முயற்சி பண்ணாதான் பைக்கை கண்டுபிடிக்க முடியும், காரை கண்டுபிடிக்க முடியும். அப்போ நீங்க வந்து முதல்ல எடுக்கும் பொழுது பிரச்சனை வந்து முதல்ல சிங்கிள் ஃபோல்டர்ல உள்ள பிரச்சனையில நீங்க ஒரு சால்வ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அகத்துல உள்ள பிரச்சனை எப்படி சால்வ் பண்றங்கிற டெக்னிக் உங்களுக்கு வழங்கிடும். அப்புறம் அதுக்கு பிறகு இதே இதுதான் பிறகு நீங்க அகத்துல அமைதியா இருந்த நிலையில நீங்க புறத்துல டீல் பண்ணலாம். மனசுல பாட்டு வரதான் செய்யும். நீங்க புறத்துல நீங்க பாட்டீங்கன்னு சொன்னா ஏதாவது உணர்ச்சிகள் வந்தனாலும் உணர்ச்சி நீங்க கண்டுகிட வேண்டியது இல்லைங்கிற மாதிரி இடத்துக்கு வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் உங்க கவனம் வந்து வெளியே மட்டும்தான் இருக்கும், செயல்ல மட்டும் இருக்கும். அப்ப நீங்க கண்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த செயல் பண்றீங்களோ அந்த செயல்ல நீங்க ஈடுபாடா செய்வீங்க. செயலே வந்து நீங்க என்ன செயலை செய்றீங்களோ அதே ஒரு ஈடுபாடோட தியானமாவே மாறிடும். அது அகத்துல உள்ள உணர்ச்சிகளை வந்து அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி கொடுத்துறீங்க.
Thinking வந்து தாட்டா மாறுறதுனாலதான் பிரச்சனை. நான் கண்ட்ரோல் எடுத்துக்க முயற்சி பண்றேன். நான்கிறது வந்து அறிவா இல்லைன்னா மனம்.
அதாவது தாட்டுங்கிறது உங்களை அறியாம அன்கான்சியஸா ஏற்படுறதுதான் Thought. திங்கிங்கிறது கான்சியஸா நீங்களா சிந்திச்சு சிந்திக்கிறது தான் Thinking. திங்கிங்கிறது நீங்களா செய்யறது. தாட்டுங்கிறது ஒரு ஹேப்பனிங், அதுவா நிகழுது. எந்த தாட்டையுமே நாம கொண்டு வர்றதில்லை. நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு பேர் Thinking. இப்ப நீங்க ஒரு நிகழ்ச்சி நடந்து போயிருது, அது அதை பத்தி நினைவுகள் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது Thought. ஒரு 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 பிரச்சனை ஏற்பட்டது, ஒருத்தர் நம்மளை திட்டிடுறாருன்னு வச்சுக்கிடுங்க, இப்படி திட்டிட்டாரே திட்டிட்டாரேன்னு சொல்லி Thought வந்துகிட்டே இருந்ததுன்னா அது Thought. அவன் எப்படி திட்டலான்னு சொல்லி நீங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்றீங்க, Thought வருது, வந்தது நீங்க கையில எடுத்து அடாப்ட் பண்ணிட்டு திட்டிட்டானேன்னு சொல்லி நினைக்கிறத ஆமா விடக்கூடாதுன்னு சொல்லி நீங்களா அதை கான்சியஸா எடுத்து ஃபர்தர் டெவலப்மெண்ட் கொடுக்கும்பொழுது நீங்க அதை திங்கிங்கா கன்வெர்ட் பண்ணிடுறீங்க.
அந்த கான்சியஸா நான் முடிவு பண்றேன்ல, இதுக்கு ரியாக்ட் பண்ணணும்னு.
ஆமா,
இந்த ரியாக்ஷன் வந்து மனசுல இருந்து வருது, அறிவுல இருந்து வருது.
இது நம்ம ரெண்டையுமே மனசுனே வச்சுக்கலாம். ரெண்டுக்கும் சேர்த்து மொத்தமாவே மனசுனே பேரை கொடுத்துடலாம். மனசுல இருந்து தான் தாட்டும் வருது, மனசுல இருந்து தான் திங்கிங்கும் வருது. ஒரே மனசுதான். அது அந்தந்த நேரத்துக்கு அப்படி அப்படி செயல்படுது. ஒரு நேரத்துல தாட்டா செயல்படுது, இன்னொரு வினாடியில அது வந்து திங்கிங்கா செயல்படுது. ஒரு வினாடி வந்து நம்மள அறியாம செயல்படுது, ஒண்ணுல வந்து நாமளா கான்சியஸா செயல்படும். அன்கான்சியஸா செயல்படுறது வந்து தாட்டுன்னு சொல்றோம், கான்சியஸா செயல்படுறது திங்கிங்னு சொல்றோம். ஒரே மனசுதான் அப்படி எடுத்துக்கிறோம்.
இப்ப கவலையோட சோர்ஸ் வந்து ஆக்சுவலா சந்தோஷம் தான். இப்ப நான் இப்ப ஒரு பைக் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டு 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 அந்த பைக் சந்தோஷப்பட்டு வாங்கிடுறேன். ஸோ அந்த சந்தோஷம் அக்குமுலேட் ஆகிட்டே ஒரு லெவல் ரீச் ஆயிடுது. ஸோ இப்ப திடீர்னு அது என்னை விட்டு போகையில இப்ப எனக்கு கவலை வர ஆரம்பிக்குது. ஏன்னா நான் அவ்வளவு சந்தோஷத்தை அக்குமுலேட் பண்ணிட்டேன். ஸோ இந்த சந்தோஷத்தை பேலன்ஸ் பண்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா அந்த கவலை இன்க்ரீஸ் ஆகுறது நேச்சுரல் ப்ராசஸா இல்ல நம்ம கிரியேட் பண்றதான்றது?
அதாவது மொத்தத்துல நீங்க அதை ஆசைப்பட்டு ஆசைப்பட்டுன்னு சொன்னாலே ஒரு எதிர்பார்ப்பை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சின்ன வயசுல இருந்தே பைக் போகணும் பைக்ல போகணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு பைக் மேலே ஒரு எதிர்பார்ப்பு வந்துடுது. அப்ப அந்த எதிர்பார்ப்பு வர்றதுனால அந்த எதிர்பார்ப்பே இல்லைன்னு வச்சுடுங்க, சந்தோஷம்னு சொல்ல முடியாது. இப்ப உதாரணமா நீங்க வந்து பைக் மேல ஆசைப்பட்டு தான் இருக்கீங்க. உடனே என்ன உங்க ஃபாதர் ஒரு பைக் வாங்கி தந்துடுறாங்க, நீங்க பைக் மேல ரொம்ப ஆசைப்படுறீங்கன்னு சொல்லி. உங்களுடைய பிரதர் வந்து பையன் ரொம்ப ஆசைப்படுறாங்க, உங்க பிரதர் இன்னொரு பைக் வாங்கி தந்துடுறாரு, உங்க ஃப்ரெண்டு இன்னொரு பைக் வாங்கி உங்களுக்கு உங்க வீட்டுல 3 பைக் உங்களுக்கு வாங்கி தந்துடுறாங்க. இது இந்த பைக் எங்க விடுறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் பைக் வாங்கிட்டு வராருன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. இப்ப நீங்க எதிர்பார்க்கவே இல்லை, உங்களுக்கு அது மேல உங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்ப இன்னொருத்தர் பைக் வாங்கிட்டு வர்றாருன்னா அது விருப்பத்தை உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எதிர்பார்ப்பு எப்ப முடியுதோ அங்க வந்து சந்தோஷம் முடிஞ்சு போயிடும். எதிர்பார்ப்பு இருந்தா தான் சந்தோஷம். எதிர்பார்ப்பே இல்லைன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு சந்தோஷம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அதே மாதிரி எதிர்பார்ப்புக்கு விரோதமா நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப உங்களுக்கு பைக் மேல ரொம்ப ஆசைப்பட்டு ஒரே ஒரு பைக் வாங்கி வச்சிருக்கீங்க, ரொம்ப ஆனந்தமா அதை வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பைக்கை யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு கஷ்டம் வருது. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நிறைவேற்ற ஒரு பொருளா அந்த பைக் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு யாராவது தூக்கிட்டு போனான்னு சொன்னா எதிர்பார்ப்புக்கு விரோதமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. அப்ப எதிர்பார்ப்பு தான் வந்து இன்பத்தையும் கொண்டு வருது, எதிர்பார்ப்பு தான் துன்பத்தையும் கொண்டு வருது. ரெண்டுக்கு காமன் ஃபேக்டர் வந்து எதிர்பார்ப்பு தான். இப்ப இதுல வந்து அது ஒரு இது நேச்சுரல் ஃபேக்டர், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், அந்த எதிர்ப்பு இப்ப நம்ம வந்து துன்பம் நம்மளை விட்டு போயிடணும், துன்பம் நம்மளை விட்டு போயிடணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு பழையபடியும் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கு. இப்ப நீங்க துன்பமா இருந்தா இருந்துட்டு போட்டு நினைச்சீங்கன்னு சொன்னா எதிர்பார்ப்பே இல்லை, அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொன்னு சொன்னா இந்த எதிர்பார்ப்பு இல்லாம போயிருது. எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னா துன்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிருது. அந்த ஆபரேட்டிவ் ஃபோர்ஸை அந்த ரூட்டை கட் பண்ணிடுறோம். நீங்க என்ன பண்ணிடுறோம், துன்பம் வந்த உடனே துன்பமும் போயிடணும், துன்பம் இருந்தா நல்லது இல்லைன்னு சொல்லி நினைச்சிடுறீங்க, மகிழ்ச்சி இருந்தா மகிழ்ச்சி நீடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்ப என்ன சொன்னா அந்த எதிர்பார்ப்பு ஏதோ ஒரு வேஷத்துல கன்டினியூ ஆயிட்டே இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு தான் உண்மையான பிரச்சனை. அந்த எதிர்பார்ப்புங்கிறது வந்து எப்படினாலும் ஓகேங்கும் பொழுது உண்மையிலே முதல் அடி விழுறது எதிர்பார்ப்புக்கு தான் விழுது. எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொன்னா இன்பமும் கிடையாது துன்பமும் கிடையாது, ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும்.
எதிர்பார்ப்பு நம்மளுக்கு கிடையாது சார். எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்கும். பட் திடீர்னு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸா நடந்துடுறது, அப்ப நம்மளுக்கு இன்பம் கிடைக்கலாம்ல, ஒரு இன்பமான ஃபீலிங் வரும்ல.
அதாவது நீங்க எதிர்பார்க்காம ஒண்ணு உங்களுக்கு இன்பம் கொடுக்குதுன்னு சொல்றதுக்கு சாத்தியமே கிடையாது. இப்ப நீங்க வந்து உங்களுக்கு இங்க ஒருத்தர் வந்து ஒரு 1 கோடி ரூபா கொடுத்திருக்காருன்னு சொல்லி சொன்னா நீங்க 1 கோடி ரூபாய் யாராவது தருவான்னு எல்லாம் எதிர்பார்த்து உட்காரல. ஆனா 1 கோடி ரூபா உங்களுக்கு கொண்டு தந்தவொடனே உங்களுக்கு சந்தோஷம் வருதுன்னு சொன்னா உங்க மனசுல எங்கேயோ ஒரு இடத்துல அது விருப்பப்பட்டுட்டே இருக்கீங்க, அதை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அன்னைக்கு நடக்கும்னு நினைக்கல, அது உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குங்கிறதுனால அதை விரும்புறீங்க. ஒரு எதிர்பார்த்து அந்த விருப்பம், மகிழ்ச்சி எதிர்பார்க்கறது தான் இப்படி நடந்தா நல்லது இப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உணர்வு இருக்கு. அது வந்து டைரக்டா வந்து எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இன்டைரக்டா எதிர்பார்த்தாலும் சரிதான். உங்களுக்கு மகிழ்ச்சி அடைக்குதுன்னு மகிழ்ச்சி உங்களுக்கு வருதுனாலே எதிர்பார்ப்பு அங்க இருக்குன்னு அர்த்தம். மகிழ்ச்சி இல்ல, எதிர்பார்ப்பு இல்லைன்னா மகிழ்ச்சியும் கிடையாது, எதிர்பார்ப்பு இல்லைன்னா துன்பமும் கிடையாது. நீங்க துன்பம் இருக்கு இன்பம் இருக்குன்னு சொன்னாலே உங்களை அறியாம அங்க ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு வேஷத்துல அந்த எதிர்பார்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்ப அதே நேரத்தில் எதிர்பார்ப்பு நமக்கு பாக்குறோம், எதிர்பார்ப்பு தான் எல்லா பிரச்சனையும் காரணமா இருக்கு. எதிர்பார்ப்பே இல்லாம இருந்தா பரவாயில்லைன்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அது இன்னொரு எதிர்பார்ப்பா மாறிடுச்சு. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா அங்க உண்மையிலேயே நம்மள வந்து அங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. மனோரீதியா சைக்கலாஜிக்கலா நமக்கு அங்க வேலையே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான் அங்க ஆபரேட்டிவா இருக்கணும் ஒழிய அதையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கூட எதிர்பார்ப்பா வச்சு, எதிர்பார்ப்புங்கிற லாங்குவேஜ்ல அங்க எதுவுமே வரக்கூடாது. டைரக்டாவோ இன்டைரக்டா அங்க எதிர்பார்ப்புங்கிற லாங்குவேஜே வரக்கூடாது. அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது நிகழ்ச்சி இது இப்படி இப்படிங்கிற மட்டும்தான் காட்டுது. அது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கிற எதிர்பார்ப்புன்னு வந்து சொன்னா அது அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. அது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கா மட்டும்தான் இருக்கணும். அது எதிர்பார்ப்புங்கிற அம்சத்துல இருக்கக்கூடாது. நம்ம பிரச்சனையை வந்து எதிர்பார்ப்புங்கிற அம்சத்துல தான் பிரச்சனையே வருது. ஆனா அது வந்து வேஷத்தை மாற்றிட்டே வருது. நமக்கு ஒரு நல்ல இதை ஒரு ப்ராமிசிங்கா இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு சொல்லி ஆசை காட்டி நம்மளை வந்து ஒரு எதிர்பார்க்க வச்சிருது. அப்போ வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் என்ன சொல்லி சொன்னா நமக்கு செய்யறதுக்கு வேலையே இல்லைங்கிறத காட்டி கொடுக்குது. அப்ப வேலையே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னா அந்த முதல் அடி வந்து அந்த எதிர்பார்ப்பு உணர்வுக்கு இல்லாம போயிருது. அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொன்னாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும்.
நாங்க செய்யற வேலைக்கு அடுத்த ஸ்டேஜ்.
இல்ல அதான் நான் என்னன்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னா நம்முடைய பிரச்சனைகள் சால்வேஷன் எல்லாமே டபுள் ஃபோல்டர் சிங்கிள் ஃபோல்டர்னு பிரிக்கிறது. இந்த மனோரீதியான ஒரு அம்சத்துக்கு மட்டும்தான் எதிர்பார்ப்புங்கிறது தப்பு. வெளியே உள்ளதுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்காம எந்த வேலையுமே செய்ய முடியாது. இப்ப நீங்க வந்து பைக் காணாம போயிட்டது, அது திருப்பி கிடைச்சாலும் பரவாயில்ல கிடைக்காம பரவாயில்லன்னு எல்லாம் நீங்க எதிர்பார்க்கணும், அப்படியெல்லாம் போக முடியாது. வெளியே மெட்டீரியலா அவுட் சைட்ல நீங்க வந்து எதிர்பார்க்கத்தான் செய்யணும். உண்மையான பிரச்சனை வெளியே கிடையவே கிடையாது. உண்மையான பிரச்சனை அகத்துக்குள்ளதான். அப்ப சால்வ் பண்ண வேண்டியது மனசுக்குள்ளதான். மனசை பொறுத்த அளவுல எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து வெளியே எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்கலாம், எந்த ஒரு மோட்டிவும் வச்சுக்கிடலாம், நீங்க எது வேணாலும் ஆசைப்படலாம். நீங்க கோடீஸ்வரனா ஆசைப்படலாம், 10 கம்பெனி வச்சுக்கிடனே ஆசைப்படலாம், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நீங்க மனசு வந்து இப்படி செயல்படணும் இப்படி செயல்படக்கூடாதுன்னு சொல்லி உங்களுடைய ஆசையை வந்து மனோரீதியா திருப்பும் பொழுதுதான் அது எல்லா பிரச்சனைக்கும் மூலமாயிருது. நீங்க மனசுல அதான் என்னன்னா மனோரீதியான பிரச்சனையை சால்வ் ஆயிட்டுன்னு சொன்னா புற பிரச்சனை பிரச்சனையே கிடையாது, புறத்துல மேட்டரே கிடையாது. உண்மையான பிரச்சனை மனசுக்குள்ளதான் இருக்கு. அப்ப மனசுக்குள்ள சால்வ் ஆயிட்டுன்னு சொன்னா புற பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. அங்க நீங்க வந்து இப்ப நீங்க என்ன எப்படி ஃபாலோ பண்றீங்களோ, என்ன விதமான டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ அதை பண்ணிக்கிட்டே இருங்க, அதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனா என்னன்னு சொன்னா அந்த மனசை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது மட்டும்தான் நம்ம தெரியாம இருக்கிறோம். ஏன்னா அங்கேயும் நமக்கு வேலை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அங்க வேலையே இல்லை. வேலையே இல்லாத இடத்துல ஒரு வேலையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். வேலையே இல்லாத இடத்துல வேலை இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிடும். புறத்துல வந்து நீங்க இப்ப என்ன பண்றீங்களோ இதை பண்ணிட்டு இருங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆர்வமா பண்ணிட்டு இருங்க. அங்க வந்து நீங்க எவ்வளவு தூரம் இன்னும் ஈடுபாடு காட்டுறீங்களோ, நீங்க ஆசையை வச்சுக்கிடுங்க, எதிர்பார்ப்பு வச்சுக்கிடுங்க, என்ன வேணாலும் வச்சுக்கிடுங்க, அதை வந்து அப்படியே இன்னரா திருப்பிடாதுங்க. இன்னர்ல அத்தனையும் கேடு. இன்னர்ல நமக்கு ஒண்ணுமே இருக்கக்கூடாது. அங்க வந்து நீங்க தோத்து தான் போகணும். அங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு ஸ்கோப்பே கிடையாது. வெளியே வந்து தோக்குறது முட்டாள்தனம். வெளியே வந்து நம்ம ஜெயிக்கணும். வெளியே வந்து தோத்தா அது வந்து அறிவீனம். அது வெளியே வந்து நம்ம இன்டெலிஜென்ட்னு சொன்னோம்னு சொன்னா ஜெயிச்சு காட்டணும். ஆனா அகத்துல வந்து ஜெயிச்சு காட்டணும்னு சொன்னா அதான் தோக்குறது. அங்க வந்து நீங்க எவ்வளவுதான் ஜெயிச்சாலும் அது தோல்விதான். ஏன்னா ஜெயிப்புறதுங்கிறது வந்து நம்மளை ஏமாத்திரும். ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இதெல்லாம் தியானங்கள் பண்ணும் பொழுது ஒரு அற்புதமான அனுபவங்கள்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது நம்மளை ஏமாத்திரும். அடடா நல்லா கிடைக்குதான்னு நினைச்சு பழையபடி தியானத்தை பண்ணணும்னு சொன்னா அது உங்களை நீங்களே ஏதோ ஒரு இன்டைரக்ட் வேல சண்டை போடுற மாதிரி தான். அது ஏமாந்துடுறது தான். அது என்னன்னு சொன்னா ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி தான். இப்ப நம்ம வந்து ஒரு சராசரி மனிதன் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவன் வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்றது என்னன்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரன் தகராறு பண்றான், அவன் இருக்கிற வரைக்கும் தகராறு தான், அவனை க்ளோஸ் பண்ணிட்டா தகராறு முடிஞ்சு போயிருன்னு சொல்லி அவனை க்ளோஸ் பண்றதுன்னு சொன்னா ஒரு சராசரி மனிதன் செய்யற வேலை. அவனும் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான், இவனை க்ளோஸ் பண்ணிட்டா நம்ம பிரச்சனை சால்வ் ஆனிச்சுன்னா அவன் நம்மளை க்ளோஸ் பண்றதுல இருப்பான். யார் யாரை க்ளோஸ் பண்றதுங்கிற ஒரு இது இருக்கும். இப்ப ரெண்டு பேரையும் நாமளால அவனை க்ளோஸ் பண்ண முடியல, அவனால நம்மளையும் க்ளோஸ் பண்ண முடியல. அப்ப மனசுல என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம மனவேதனையா இருக்கு. என்ன பண்ணிடுறோம், நம்மளால பிரச்சனையை சால்வ் பண்ண முடியலன்னு நினைச்சு உடனே நம்ம ஆல்கஹால் லிக்கருக்கு போயிடுறோம். மன லிக்கரை போட்டுட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கிறோம். லிக்கருடைய எஃபெக்ட் முடிஞ்சோம்னா பழையபடி லிக்கர் அடிக்கிறோம். இப்ப இது ஒரு சராசரி மனிதனுடைய இயல்பு. இப்ப இந்த மாதிரி ஒரு சராசரி மனிதன்ல இருந்து வேறுபட்டு வர்றது தான் இந்த மாதிரி மெடிடேஷன், ஆன்மீகம் இப்படி எல்லாம் சொல்லி நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்கு கொண்டு வராங்க. அப்புறம் இங்க வந்ததுக்கு பிறகு நம்ம அந்த அதுக்காக நுழைவாசல், இதெல்லாம் வந்து மெடிடேஷன், இந்த ஆராய்ச்சிகள், இது எல்லாமே நுழைவாசல் தான். வீட்டுக்குள்ள வந்துடணும், நுழைவாசல்ல நின்றுட்டு கூடாது. மெடிடேஷன்ங்கிறது ஒரு நுழைவாசல் தான், அது பயன்படுத்திக்கிட வேண்டியதுதான். உடல் ஆரோக்கியத்துக்கு அது பயன்படுதுன்னா வச்சுக்கிடுங்க. மனசு ஆரோக்கியத்துக்கு மெடிடேஷன் வச்சுக்கிடுறேன்னு சொன்னா அது ஒரு அடிக்ட் மாதிரி தான். ஆல்கஹால் போட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ற மாதிரி தான். அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கும்போதெல்லாம் நல்லா இருக்கிறேன், மெடிடேஷன் விட்டான்னு சொன்னா எனக்கு பிரச்சனை எல்லாம் வந்துருதுன்னு சொன்னா ஆல்கஹால் சாப்பிடுறதுக்கும் மெடிடேஷன் பண்றதுக்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடும். அப்ப அதெல்லாம் வந்து சொல்லி சொன்னா ஒரு ஆரம்பத்துல கரெக்ட், பிறகு அதுவுமே கூட தேவையில்லை.